அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செ.ரா.கிருஷ்ணகுமாரி. ஊர் நியூஸ் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய அறிமுக காணொலிக்கு உங்களுடைய ஆதரவை பார்த்து நான் மிகவும் வியப்படைந்தேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஊர் நியூஸ் சேனலையும் எங்களை போன்ற படைப்பாளர்களையும் ஆதரிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நான் அறிமுகம் செய்யவிருப்பது என்னுடைய முதல் கவிதை நூல். என்னுடைய முதல் கவிதை நூல் நிலவொளியும் உன் நினைவுகளும். ஒரு முதல் கவிதை நூல் என்பது ஒரு பெண்ணிற்கு எப்படி ஒரு முதல் குழந்தை பிரசவம் போலவோ தலை பிரசவம் போலவோ அப்படியானது ஒரு முதல் கவிதை நூல். ஆஹ் எப்படி அந்த பெண்ணுக்கு ஒரு பயமும் பதட்டமும் பரவசமும் இருக்குமோ அப்படியாகவே இருந்தது என்னுடைய முதல் கவிதை நூலை வெளியிடும் போது. ஆனால் இதை ஒரு சுகப்பிரசவமாக மாற்றி தந்தது என்னுடைய கவி ஆசான் தெய்வ திரு மயிலாடுதுறை இளைய பாரதி அவர்கள். அவர்கள் இந்த நூலை வந்து மிகச் சிறப்பாக வந்து வடிவமைத்து தந்திருக்கிறார். ஆஹ் இது எழுபது கவிதைகளை கொண்ட ஒரு கவிதை நூலாகும். கவி ஓவிய பதிப்பகத்தின் மூலமாக இந்நூல் வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நூலை நான் வெளியிட்டிருக்கிறேன். இந்நூலின் விலை நூற்றி பத்து ரூபாய் ஆகும். இந்நூலை வந்து என்னுடைய அண்ணன் சேரா ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு இந்த நூலை நான் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். இந்நூலுக்கு மிக அழகானதொரு அணிந்துரை அளித்திருக்கிறார் கவிச்சுடர் கார்முகிலோன் அவர்கள். அடுத்ததாக இந்த நூலுக்கு ஒரு மிக ஆழமான ஒரு வாழ்த்துரையை அளித்திருக்கிறார் எழுத்தாளர் கா பாபு சசிதரன் அவர்கள். அவர் இந்த நூலை படித்து எனக்கு நிறைய கவிதைகளுக்கு வந்து சிறு சிறு மாற்றங்கள் தந்து இந்த கவிதைகளை மேலும் வந்து மெருகுற செய்தவர் என்னுடைய ஆசான் எழுத்தாளர் கா பாபு சசிதரன் அவர்கள். அடுத்ததாக இந்த நூலுக்கு வந்து அழகான ஒரு அன்பான ஒரு வாழ்த்துரை அளித்திருக்கிறார் என் அண்ணன் சேரா ஸ்ரீனிவாசன் அவர்கள். இந்த கவிதை நூலில் வந்து ஒரு மொத்தம் எழுபது கவிதைகள் இருக்கிறது. இதில் காதலும் இயற்கையும் ஆஹ் வாழ்வியலையும் அப்புறம் அன்பும் பாசமும் நிறைந்த ஒரு நூலாகும். இந்த நூலிலிருந்து உங்களுக்காக ஒரு சின்ன கவிதையை வாசித்து காட்ட விரும்புகிறேன். எல்லாருக்குமே கனவுகள் இருக்கும். கனவுகள் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையாகவே இருக்கிறது. அப்படி ஒரு கனவுகளை பற்றிய ஒரு சிறிய கவிதை இது. கனவுகள். வரதட்ச வரதட்சணையின்றி நடக்கிறது கல்யாணம், முதிர்கன்னியின் கனவு. மூன்று வேளை சாப்பிடுகிறான் ஏழையின் கனவு. காதலித்த பெண்ணை கரம் பிடிக்கிறான் இளைஞனின் கனவு. தனியே சென்று வருகிறாள் பயமின்றி வயது பெண்ணின் கனவு.
கூடை நிறைய பொம்மைகள், கை நிறைய மிட்டாய்கள் குழந்தையின் கனவு. சந்தேகப்படாத ஆண் சமமாய் நடத்தும் விதம் பெண்ணின் கனவு. அன்பான பெண், அடக்கமான பெண் ஆணின் கனவு. முதுமையில் பிரியாத பிள்ளை, நோய் நொடி இல்லா வாழ்க்கை தாத்தா பாட்டியின் கனவு. கனவு மெய்ப்பட வேண்டும், கனவு காணுங்கள், இது சான்றோர்களின் கனவு. இப்படி வந்து ஒவ்வொருடைய கனவுகளை பற்றியும் வந்து இந்த கவிதையில் எழுதியிருப்பேன். உங்களுடைய கனவுகள் என்ன என்றும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லலாம். இந்த கவிதை எப்படி இருக்கிறது என்பதையும் நீங்கள் இந்த கமெண்ட்ல சொல்லலாம். தொடர்ந்து ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்கள் ஆதரவை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.